om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் சூழ்நிலைகளையும் உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு இருந்ததுனாலதான் இதுக்கு மேலும் உன்னை கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு உன்னை காப்பாத்துறதுக்காக நான் மறுபடியும் மறுபடியும் உன்னை நோக்கி ஓடி வர்றேன். ஆனா என்னதான் நீ என் மேல பக்தியோடையும் நம்பிக்கையோடையும் இருந்தாலும் இந்த பதிவை சாதாரணமாக நினைச்சு தள்ளி விட்டுட்டு தாண்டி போய்கிட்டே இருக்க. இருந்தாலும் நான் அவ்வளவு சீக்கிரமாக மனம் தளரவோ உன்னை கை விட்டுடவோ மாட்டேன். அதுக்காக தான் மறுபடியும் மறுபடியும் உன்னை காப்பாற்றுவதற்காக ஓடி வருகிறேன். இப்போது இதை நீ முழுவதுமாக கேட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அற்புதம் உன் வாழ்வில் நிகழ்வதை உன்னால உணர முடியும் என் செல்வமே. இப்போதைக்கு உன் குடும்பமே உன்னை நம்பாம போனாலும் சரி, உன்னை சுத்தி இருக்கிற உன் உறவினர்கள் எல்லாம் உன்னை நம்பாம ஏமாத்தினாலும் சரி, அல்லது உன் நண்பர்களே உனக்கு துரோகம் செய்தாலும் சரி, உன் முதுகில் குத்தினாலும் சரி, நீ நல்லவங்க நம்புனவங்க உன்னை ஏமாற்றி துரோகம் செய்தாலும் சரி, எல்லா விஷயங்களிலிருந்தும் நான் உன்னை காப்பாத்துறதுக்காக வந்துட்டேன். நீ என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என் செல்வமே. அது மட்டும்தான் உன்னை காப்பாற்றக்கூடிய சக்தின்றதை நீ புரிஞ்சுக்கோ. இப்போதைக்கு உன்னுடைய பக்தியும் பாசமும் நம்பிக்கையும் சேர்ந்துதான் உன் வாழ்க்கையில உன்னை உயர்த்த போகுது. என் அன்பு பிள்ளையே, உனக்கு கெடுதல் நினைப்பதற்காக இந்த உலகத்தில் பல பேர் இருந்தாலும் இப்போது நானே உன்னை தேடி வந்து என் ஆயிரம் கரம் கொண்டு உன்னை காப்பாற்ற ஓடி வந்துட்டேன். யாராவது ஒரு மனிதருடைய ரூபத்தில் நான் வந்து உன் வேண்டுதல்களை எல்லாம் நடக்கும்படி செய்து உன் விருப்பத்தையும் பலிக்கச் செய்வேன் என் செல்வமே. நீ என்கிட்ட வச்ச எல்லா வேண்டுதல்களும் இப்போது பலிக்கதான் போகுது. உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறதான் போகுது. என்னுடைய உண்மையான அன்பு கொண்ட பிள்ளையான உன்னை ஒருபோதுமே நிலை குலைய விடமாட்டேன். நீ என்ன நினைக்கிற? போராட்டமும் கஷ்டமும் மட்டும்தான் வாழ்க்கையை நினைச்சு வருத்தப்பட்டு சோர்ந்து போகாதே. நீ இத்தனை நாள் அனுபவிச்சதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை. உன் வாழ்க்கையில இருந்த போராட்டங்களை எல்லாம் நான் முடிச்சு வைக்க தானே உன்னை தேடி வந்திருக்கேன். என்னையே நம்பி இருக்கும் உன் வாழ்க்கைய நீ நினைச்சதை விட மேலாக நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வர்றேன். என்ன நடந்தாலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் மனம் தளராம உன் மனசுல இருக்க பாரத்தை எல்லாம் என்கிட்ட இறக்கி வை. நாளும் கோளும் உனக்கு நன்மை தரவில்லை என்றாலும், மனிதர்கள் உனக்கு உதவி செய்யலைனாலும் இந்த முருகப்பெருமான் உன் கூடவே இருந்து உனக்கு துணையாக இருந்து நீ வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக செஞ்சு கொடுப்பேன். நீயும் நிதானமாக இருந்தினா உன் வாழ்க்கையில நான் நடத்தக்கூடிய விஷயங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கூடிய சீக்கிரமே உனக்கான வெற்றிகளை நீ பார்க்கத்தான் போகிறாய் என் செல்வமே.
நீ நினைச்சத நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். நீ என்கிட்ட கேட்ட உன்னுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் இப்போது உன் வாழ்வில் அரங்கேறும்படி அழகாக செய்ய போறேன். உன் மேல வீண் பழி சுமத்துறவங்களையும் எப்ப பார்த்தாலும் உன்னை குறை சொல்றவங்களையும் நினைச்சு நீ கவலைப்படாத. நீ அப்படி தூக்கி எறியப்பட்டதால் தான் உன்னை கை தூக்கி விடுவதற்காக தாங்கி பிடிக்க இந்த murugan நான் ஓடோடி வந்தேன். இனிமே உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் படிப்படியாக குறைவதை உன்னால் உணர முடியும் என் செல்வமே. உன் மனசு மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில் எல்லா விஷயங்களையும் நல்லதாக நான் உனக்கு முடிச்சு தரப்போறேன். இனி சந்தோஷமான நாட்கள் உன்னை நெருங்கி வரும். நீ நினைப்பது போலவே உன் எதிர்காலத்தை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வர்றேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் அழகாக நடக்க போகுது. இனிமே உன் வாழ்க்கை பயணமே ஆனந்தமாக மிக சந்தோஷமானதாக இருக்க போகுது என் செல்வமே. உன்னை உதறி தள்ளுனவங்களும் உன் மனசை சொல்லாலும் செயலாலும் காயப்படுத்தியவர்களும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுல உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு வரப்போற. ஐயையோ, உன்னை போய் தப்பா சொல்லிட்டோமே, உன்னை போய் ஒதுக்கி வச்சோமே, உன்னை போய் அவமானப்படுத்தினோமேன்னு அவங்களே நினைச்சு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் என் செல்வமே. உன்கிட்ட எப்படி வந்து உதவி கேட்கறதுன்னு அவங்கெல்லாம் நாணி கூனி குறுகத்தான் போறாங்க. உன் மனசுல இருக்க கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்குவது என்னுடைய கடமை. அது மட்டுமல்ல, கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கி இன்பமயமான வாழ்க்கையையும் நான் உனக்கு அளிக்க தான் போறேன். தேவையற்ற விஷயங்களை நினைச்சு கவலை கொள்ளாதே என் செல்வமே. ஏன்னா நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன். என்னை முழுமையாக நம்பிய உன் வாழ்வில் இனி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க தான் போகுது. நீ எதை இழந்துட்டோ நினைச்சு கவலைப்பட்டியோ அது இப்போதே உனக்கு கிடைக்கும்படி செய்ய போகிறேன் என் செல்வமே. நீ கஷ்டத்தை நினைச்சு கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். இனிமே நடக்க போற எல்லா நல்ல விஷயங்களையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு அதிசயித்து வியந்து போய் நீ ஆனந்த கண்ணீர் வடிக்க தான் போகிறாய். உனக்குன்னு ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது அதை விட்டுட்டு அமைதியாக இருந்துடு. ஏன்னா பிரச்சனைகள் வந்துருச்சேன்னு நினைச்சு நீ கவலைப்படுவதாலேயோ அல்லது கலங்குவதாலேயோ அது சரியாகி விடாது. ஆனா முருகா முருகான்னு என் நாமத்தை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கையை எதிர்த்து போராடக்கூடிய பலத்தையும் தைரியத்தையும் துணிவையும் கூட நீ பெற்றிடுவாய் என் செல்வமே.
எப்பவுமே மௌனமாக நான் இருன்னு சொல்லுவதன் காரணம் இப்போது உனக்கு புரியும். யார் உன்னை அவமானப்படுத்தினாலும், யார் உன்னை மனவேதனைக்கு உள்ளாக்கினாலும் அமைதியாக பொறுமையாக மௌனமாக இரு. உயிர் போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வந்தாலும், சந்தர்ப்ப சூழ்நிலை உனக்கு எதிராக மாறினாலும் எப்போதுமே நியாயத்தின் பக்கம் தர்மத்தின் பக்கம் நிற்கக்கூடிய ஆளாக நீ இரு. உனக்கு நடக்க வேண்டிய எல்லாத்தையுமே இப்போது சரியானபடி நல்லபடியாக நான் உனக்கு நடக்கச் செய்வேன் என் செல்வமே. சும்மாவே நல்லவன் போல உனக்கு நன்மைகளை செய்பவன் போல வெளிவேஷம் போடும் ஒரு சில உறவுகளிடமிருந்து நீ நியாயத்தையும் நேர்மையையும் தேடிக்கிட்டு இருந்தா அது உனக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காது. அதற்கு பதிலாக மனிதர்கள் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் எல்லாத்தையுமே தாண்டி போகக்கூடிய ஆளாக நீ இரு. எதுக்காகவும் கலங்கக்கூடாது. அதே நேரத்துல நான் உன் கூடவே இருக்கிறேங்கிறதையும் நீ மறக்க கூடாது என் செல்வமே. நான் ஒருபோதுமே உன்னை தனியாக விடமாட்டேன். இப்போதைக்கு உன்னை சுத்தி யார் வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனா உன் வாழ்க்கை முழுவதும் உன் கூடவே உனக்கு துணையாக இருக்க போவது இந்த முருகப்பெருமான் நான் மட்டும்தானே. உன் கண்ணுக்குள்ள நீ மறைச்சு வச்சிருக்க கண்ணீரையே பார்க்கக்கூடிய சக்தி படைத்த நான் எதை நினைச்சு நீ கலங்குறன்றதும் தெரிந்தவனாகத்தான் இருக்கேன். நீ எதுக்காக பயப்படுறியோ அப்படி ஒரு தவறான விஷயம் நிச்சயமாக நடக்க நான் விடமாட்டேன். எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு நீ கண்ணீர் வடிச்ச காரியங்களையும் முறைப்படுத்தி உனக்கு வெற்றியை கிடைக்கச் செய்வேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த நல்ல காரியம் நிச்சயமாக நடந்தே தீரும். யார் உன்னை பத்தி என்ன வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் சொல்லட்டும் பேசட்டும், ஆனா உன்னுடைய முயற்சிகளை மட்டும் நீ சரியாக செஞ்சுக்கிட்டு உன்னை அழிக்கணும் உன்னை வீழ்த்தணும்னு யாராவது சதி செஞ்சாலும் அதை பார்த்து நீ பயப்படாத. ஏன்னா எல்லா இடத்திலும் உன்னை காப்பாற்றுவதற்கு இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். சில இடங்கள்ல உதிரும் இலைகளாக நீ இருக்கிறாய், சில இடங்களில் வெட்டப்படும் கிளைகளாக நீ இருக்கிறாய். ஆனா இலைகள் உதிர்ந்தாலும் மீண்டும் மரத்துல வரும், கிளைகள் வெட்டப்பட்டாலும் மறுபடியும் கிளைகள் முளைத்து வருங்கிறத நீ மறக்க வேண்டாம் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில உன்னை விட்டு போன விஷயங்களும் உனக்கு கிடைக்காம தள்ளி போனதும் தாமதமாகிற காரியங்களும் நிச்சயமாக நடந்தே தீரும். இப்போது நீ வடிக்கிற கண்ணீரும் படுற கஷ்டங்களும் எல்லாமே உன் கர்மாவினால் தான் என்பதை புரிந்து கொண்டு செயல்படு. எத்தனை முறை நீ கண்ணீர் சிந்தினாலும் நான் ஒருபோதும் ஓயாமல் கைவிடாமல் உன் கண்ணீரை தொடச்சிக்கிட்டே தான் இருப்பேன். முழு மனசோட நீ என்னை நம்பி வழிபடும் போதுதானே அதற்கான தீர்வை கொடுக்க முடியும். இனி வரும் காலங்களில் நிச்சயமாக நீ ஜெயிப்ப. உன் முழு முயற்சிக்கும் உன் மனசு என்னை நம்பி வழிபட்டதின் பலனாகவும் நீ வெற்றியை பார்க்க போகிறாய் என் செல்வமே.
நீ எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்க்கை இப்போ உனக்கு கிடைக்க போகுது. உன் வாழ்க்கையில இப்போது நடந்து கொண்டிருக்கும் மாற்றங்கள் எல்லாமே உனக்கு கூடிய சீக்கிரம் மன நிம்மதியை கொடுக்கும். அடுத்து நீ என்ன செய்யணுங்கிறதையும் உன் மனசுக்குள்ள சிந்தனைகளாக நான் உருவாக்குவேன். தெளிவான சிந்தனைகள் இனி உனக்குள்ள பிறக்கும். அதன் மூலமாக நீ நினைச்சுக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். கூடிய சீக்கிரமே ரொம்ப நாளா உன் வாழ்க்கையில இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும்படி செய்ய போறேன். பிரிந்திருக்கும் உறவுகள் இப்போது கைகூடி உன்னை தேடி வருவார்கள். உன் உள்ளமும் உன்னுடைய இல்லமும் மகிழும்படி உன் வீட்டுல ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி தரப்போறேன். முடியாதவங்க எதையாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. எதை பத்தியும் கவலைப்படாம நீ தைரியமாக ஜெயித்து காட்டு.